ஆதி நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி சப்தம். இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. தமன் மியூசிக்கில் ஈரம் எடுத்த அறிவழகன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. பிரதீப் ரங்கநாதன் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி எல்ஐசி. இந்த படத்துக்கான பூஜையை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அனிருத் மியூசிக்கில் காத்து வாக்கில் ரெண்டு காதல் எடுத்த விக்னேஸ்வரன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. அருள்நிதி நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி டிமான்ட்டி காலனி 2. இந்த படத்துக்கான ட்ரெய்லரை டிசம்பர் 16ஆம் தேதி லான்ச் பண்ண போகிறாங்க. சாம்சிஎஸ் மியூசிக்கில் கோப்ராவை எடுத்த அஜய் ஞானமுத்து இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. யோகி பாபு நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி போட். இந்த படத்துக்கான டீசரை டிசம்பர் 16ஆம் தேதி லான்ச் பண்ண போகிறாங்க. ஜிப்ரான் மியூசிக்கில் புலி எடுத்த சிம்புதேவன் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. சூரிய நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி கொட்டுக்காளி. இந்த படத்துக்கான ரெண்டு நியூ போஸ்டர் இன்னைக்கு விட்டுருக்காங்க. கூழாங்கல் எடுத்த PS Vinothraj இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. வசந்த் ரவி நடிக்கிற நெக்ஸ்ட் மூவியோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. சிவகார்த்திகேயன் நடிக்கிற நெக்ஸ்ட் மூவி அயலான். அயலானோட டப்பிங் வாய்ஸை சித்தார்த்தா இப்போ கொடுத்துருக்காரு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் இன்று நேற்று நாளை எடுத்த ஆர் ரவிக்குமார் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. பொங்கல் 2024 இந்த படம் தட்டிக்கல்ஸ் ஆக போகுது.